சென்னை முகப்பேர் கிழக்கில் அருள்மிகு ஸ்ரீ சர்வதுர்கை கணபதி ஆலயம் கும்பாபிஷேகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு களித்தனர். சென்னை அண்ணாநகர் திருமங்கலத்தை அடுத்து இருக்கும் முகப்பேர் கிழக்கில் ஒன்னாவது பிளாக்கில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ சர்வ துர்கை கணபதி ஆலயம் உள்ளது. பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தில் கஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் கடந்த பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வெகு சிறப்பாக நடந்து முடிந்தது. முன்னதாக கடந்த பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மங்கள இசையுடன் தொடங்கியது இந்த மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி. அன்று கோபூஜை, மகா கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம் ஆகியவை நடத்தப்பட்டன. மறுநாள் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை முதல் கால யாக பூஜை, வேத பாராயணம் ஆகியவை நடத்தப்பட்டது. அடுத்த நாள் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து இருபது மணிக்கு அருள்மிகு ஸ்ரீ சர்வசக்தி துர்கை கணபதி ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அன்று சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் அன்று இரவு ஸ்ரீ சர்வசக்தி துர்கை கணபதி வீதி உலா நடந்தது. பக்தர்கள் தங்கள் வீடுகளில் முன்னின்று மகா கணபதியை தரிசித்து அர்ச்சனை செய்து மகா கணபதியின் அருள் பெற்றனர். ஸ்ரீ சர்வசக்தி துர்கை கணபதி ஆலயத்தின் தலைவர் இரா டீகா தலைமையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. டி எஸ் பி ராஜகோபால், ஏழாவது மண்டல குழு தலைவர் பி கே மூர்த்தி, அம்பேத்கர் தெற்கு பகுதி செயலாளர் டி எஸ் பி ராஜகோபால், மாமன்ற உறுப்பினர்கள் G V Nagavalli, doctor A P Poornima, Usha Nagaraj உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். மேலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மகா கணபதியின் கண்கொள்ளா காட்சியை கண்டு களித்து அருள் பெற்றனர். இந்த ஆலயம் சென்று வழிபட்டால் கேட்டது கிடைக்கும் என்பது பக்தர்கள் கருத்தாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாரும் பொறுமையா இருந்து விநாயகர் பெருமான் இன்று முதல் இன்று ஆலயத்திலாக இருப்பார். அதனால பக்தர்கள் அனைவரும் அமைதியாக இருந்து ஒரு ஆலயத்திற்கு வந்து விநாயகர் பெருமானை தரிசித்து விநாயகர் பெருங்கருணையை பெருமான்.
பெருமானின் பேரருளையும் குருவருளையும் பணிந்து வேண்டுகிறோம்.
வாத்திய.